ஐயோ நத்தமா நொய்யுதே, மண்டை பழுந்துக்குச்சு அம்மா. யாருன்னா நூத்தி எட்டுக்கு போன் பண்ணுங்களேன். அம்மா வண்டி வருது, என்ன வாரி போட்டு.
வாரி போட்டு
கடவுளே, பெருமாள் கோயில மணியை யாரும் அங்க கட்டி வச்சிருக்க.
மணியா
ஐயோ
வாயிரப்பல படிக்கார கல்லு தோன்ற படிக்கார கல்லு.
எனக்கே பிடிக்குதே, உனக்கு குமரி போட்டு
ஐயோ பயங்கரமா வலிக்குதுடா பாவி. ஆமா நீ ஆடு ஒரு தலை என்னாச்சே?
வீங்கி போச்சு.
தலை வீங்கி போச்சா? காலைல போகும்போது இப்படியே சேத்பட்டு ஜிஹெச் போயிடு. டாக்டர் தாஜராபி
நப்பி நப்பி சதம்பி சதம்பி
தாஜராபி செப்டி ஊசி போட்டு சரியா போடும். ஓடி வா.
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தா, ஆனதையா பல நாளுதான். உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தா, யானதையா பல நாளுதான். அவன் இந்த தேவையே முதல் நேரத்தான்.
நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறத்தான் மாமனே, எனக்கு காமனே,
என்ன தட்டி கழித்தாலும் உன்னை நெஞ்சில நினைச்சு மனசுல துணிச்சு மஞ்சத்தில் வாழும்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது அண்ணனோடி.
இங்க தலை என்ன அட பார்த்து வேணாம் பணம் வரவன்
ஒதுங்கி வரத்தாண்டா ஒதிய மரமே. பிளாக் பிளாக்ல வாங்குற மாதிரியே ஓடுற மட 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 மட.
எதை கொண்டு சொல்லிக்கிறான் பாரு. நான் ஓரமா டேய் அத பார்த்தாயா? குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
குளம் எங்க இருக்குதாங்க?
அத பாருடா,
கொலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறார்.
இதா போடு.
அதோ பராபர்
யாரும் இன்ட்ரோல் கேட்க போறாங்க,
சரியா பாருடா. அவள் பின்னாடிக்கா இப்படி அழகாக இருக்கு.
இருக்கும் பொழுது முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடியே இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம். வடோ
உள்ள போடா.
நூறாண்டு கால நம்மை புகழ் நூறாண்டு வாழ்க நம்மை புகழ் வாழ்க.
போல் வாழணும், துணையாகணும், எனக்கு புருஷனா, எனக்கு அரசனா,
கட்டிக்கிறேன் ஐயா, நீ இருக்கும் இடமெல்லாம் நிச்சயம் பத்து நிச்சயம் பருத்து முத்தம் கொடுக்கட்டா.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அண்ணனோடு காக உத்திரி ஆடு.
ஆஹா, அண்ணன் வண்ணம் பொற்றம் வந்து விட்டோம். இப்போது நீரெடுத்துக் கொண்டே செல்ல வேண்டும். ஐயோ,
ஏய் ஏய்,
ஐயோ,
I love you.
ஐயோ, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுடா பாவி.
உம்மா லக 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 லக.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குடா.
ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போ போ சரியாயிடும்.
வேணாண்டா.
அடிய போடி பச்சை செடி, நான் விழுந்தவடி இட்லி.
ஐயோ,
அடிய போடி பிச்சை சிரிக்கி, நான் வீழ்ந்தபடிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய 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 போடி பச்சை நான் விழுந்தவடி.
பிச்சை சிரிக்கி வீழ்ந்தபடிக்கு போட்டுக்கு நான் மடக்கி. அடிய பொண்ணு கிட்ட வாடி, எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதவா செலுத்துக்கிறேன்.
ஏய்,
ஏய் ஏய்,
நான் ஒரு ஆர்வ கோளாறு
காலை எங்க வைக்கிறத?
காலத்தானே வச்சேன்.
என் தலைமையில வைக்கத்தானே காலை அப்படியே முடி அப்படியே முறுக்கி விட்டாரு. ஏன்னா தேப்பனம் பட்டு வேலு இவரு
படியில
மூஞ்ச பத்தியா முடி முறுக்கி விடுறாரு நல்லா.
பறக்க விடுறாரு.
விடகா
உட்காத மூத்தரம் பேச்சுப்பே.
மரியாதை கேள்.
தப்ப
ஏய்
அக்கா வந்திருக்காடாடி, அக்கா வந்திருக்கா. டப்பங் டப்பங்கடா. ஏய், இந்த பொற்றாமர குளக்கரையிலே அழகிய சிலை போல் காட்சி அளிக்கிறார்.
ஆ ஆஹா அப்படியா?
சிரிக்காத சூத்து வாயும் சொல்றியா பாப்பா? ஏய்
ஏய்
வாங்க ஊ சொல்றியா பாப்பா? ஏய் உம்மால
என்ன பாட்டு பண்ண பொண்ணு பார்த்து?
கேட்டியா?
என்ன பாட்டு பண்ண?
போ, வெக்கமாக்குது.
அந்த பாட்டை பாடி காட்டு.
போ, உன் எதிர்க்க எப்படி பார்க்க?
நான் பாட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரே ஒரு பாட்டு.
ஒரு வட்டம் பாடுவோம்.
ஆ பாடு. என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா?
ஏய், கேட்பதுக்கு நல்லா இருக்கிறான். இன்னொரு வாட்டி பாடு.
போ, சும்மாவா பாடுவாங்க?
பாடு பாடு பாடு
நானா முந்நூறு ராஜிலே கேட்டுக்கிறேன் ஒண்ணு. சரி, ஊ சொல்றியா பாப்பா?
பாடு.
ஊ சொல்றியா?
ஊ சொல்றியாப்பா அப்பா, ஊ சொல்றியாப்பா அப்பா.
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்?
பின்னாடி எட்டு போய் போன் நம்பர் வாங்குவேன்.
போன் நம்பர்
ஏய் இந்நேரம் ஃபோன் நம்பர் வாங்க தேவை கடுப்ப.
போன் நம்பர் வேலை எட்டுமே சோறாக்க மாட்டேன்.
ஐயோ கடவுளே.
சோறாகிறதுக்கு நீ ஆள் அனுப்புறேன்னு சொல்லி
போ.
அந்த பொண்ணு
அவள் யார்? எந்த நாடு? அவள் பெயர் என்ன?
கேட்கிறேன்டா பாடு
போய் கேள்றோம்.
காக்கற எறா. அமரு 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 அமரு. ஏய் பாப்பா,
டேய் யார பாப்பானா? அட முட்டத்துன பொட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 சொல்லுவேன்.
புட்டு சும்மா வைக்காதே, சேத்து பட்டுக்கு லோடு ஏத்து.
ஆ
உம்மால சொன்னா வேண்டாக்கா தாங்க மாட்டேன்.
ஏய் நான் பொல்லாதவனை தாங்க மாட்டேன்.
ஏய், அதுல முக்கியமான ஆளுங்க தாலி அர்த்த பசங்க நாங்க.
ஆ என்னம்மா அர்த்தம் இவன்தான்.
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி இன்னும் ஒரு வாரத்துல தெரிய போகுது பாரு எங்க கதை. சொம்ம காட்டினா சொம்ம புழு புழுக்கா
ஒரு வாரத்துல ஒரு வாரத்துல ஏய், ஒரு வாரத்துல
சொம்ம காட்டினா கம்முன்னு கம்முன்னு இட்டு போறதுக்கு ஆளு மூட்டை அதிகமா.
ஏய், நீ பீலா ஓட்டுலாம் முந்தினதே தெரிஞ்சு போச்சு.
டேய், இப்பேற்பட்ட அழகான உருவத்தை பார்த்தது கிடையாது.
ஆ ஆஹா
இந்த பொற்றாமர குளக்கரையிலே தண்ணீர் குடிப்பதற்காக வந்தோம்.
ஆ
இந்த வழியா பையன் அவனும் போக மாட்டான், போறவனையும் விட மாட்டான். சொல்ல மாட்டேன் நாங்க. பைப்புல போறா கம்முனு மீசையை வேற இந்த பறிச்சு வச்சுக்கிற என்ன மாதிரி எடுத்துட்டு இருக்கணும்.
உன்ன மாதிரி
செல்லாம் வா,
ஆ என்னடா
உன் பயிர் என்ன?
என் பையன் தான் ஐயா ஐம்பது ஐம்பது.
ஐயாறு கேட்டு கேட்டா ஒன்பது.
என்ன பார்த்தா ஒன்பது மேல தெரிஞ்ச.
உன்னை யாருன்னா சொல்லு, என்ன சொன்னா கூட சொல்லுவாங்க. ஏய் பாத்தியா ஏமா
யார் அவன்? டேய், யார் அந்த காட்டு பண்ணி?
ஊமையிருக்கா கேட்டாலே ஒரு கேள்வி என்னை கிள்ளி விட்ட படுப்பார். ஏய், யாரு நான் கேட்கிறேன்?
யார்?
சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காது, சிரிக்காதன்னு சொல்லிக்கிறேன். சீருவதிலே சிங்கக்குட்டி, துள்ளுவதிலே மாட்குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, தீனி துன்பத்துல பன்னிக்குட்டி.
ஏண்டா
சுருக்கமா சொல்ல போனா எங்க ஐயா யார்?
யார்?
அவர் ஒரு பொட்டரவுடி.
ஏய்
பேட்டை பேட்டை வெள்ளி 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 மேடு பேட்டை.
வெள்ளி வெள்ளி மேடு பேட்டை
ஏண்டா உங்க ஐயா நல்லா வாட்ட சட்டமா இருக்கிறாரு, வயிற்றுக்கு என்னடா சாப்பிடுறாரு?
வாட்டம் தாட்டமா பீ தூண்டுறா.
ஏய் ஏய், ஹோட்டல் காரசாரம்.
அவருக்கு அதேதான் வேலை. ஆமா, காரசாரமா இருக்குங்க, காரசாரம். நாங்க கஞ்சரம், நீ மிஞ்சர.
நீ கடைசி வரையில கெஞ்சின்னு தான் கிடக்கணும். அது உன் தலையெழுத்து. ஆண்டவன் தலை அப்படி எழுதி கொண்டிருக்கிறான்.
ஐயோ, இதெல்லாம் தென்னாட்டு பாசி என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக வரும்?
ஒரு மலையை தேடி எதற்காக வரும்?
மயிறு புடுங்கத்துக்கு வரும். நான் எவ்வளவு இதுவா பேசுறேன்.
எதுக்கு கேட்க என்ன கேட்ட?
ஒரு
என்ன கேட்ட சொல்லு.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டி எதற்காக வரும்?
அவளை கேட்ட அவளுக்கு என்ன தெரியும்? ஒரு மலரை தேடி வண்டு எதற்காக வரும்?
எதுக்காக வரும்?
மலரில் உள்ள தேனை.
இது வண்டு மாதிரி தெரியுது. ஓ, வெறி புத்துனா. வேற சொல்ல முடியாது.
முடியாதுடா.
உண்மையாக சத்தியமாக வேறு வேணாம்.
உண்மையாகவே சத்தியமாக
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம், இறுக்கி அணைத்து ஒரு உம்மத்தரும்.
கொடுக்க முடியாது. No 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 நோ.
Only only kiss me, உம்மல ஒரு டச் மீ, ஒரு அக்கிங் பக்கிங், ஒரு டப்பாங் டப்பாங். டேய், தன்னந்தனி காட்டுக்குள்ளே போதி நாம உம்மல.
ஆ ஐயோ
தன்னந்தனே காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே மாமா இவ பக்கத்திலே.
அத்தாசானோ
அவ பேர போய் கேட்டானாக்கா தன்னந்தனி புண்டாச்சி நினைக்கிறேன். வேற பேர.
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடு நிக்கிறேன் உன்னை நான். என்ன நினைப்பாவோ? வேற சொல்ல முடியாது.
என்னடா பண்ண போற?
அம்மா அடிக்கிற அடியில இந்த தொழுப்பு அடியில அரைப்படி மூத்தம் பேசிக்கணும்.
மீதி
காயில போய் என்ன
மீதி நாளைக்கு காமணி ஆத்தூர், காமணி ஆத்தூர்.
நானும் அது மாதிரி மாத்தி மாத்தி. ஏய் உம்மால உன் பேரு நடி, உம்மால உன் பேர், உம்மால வாய மூடு, உம்மால உன் பேர் வாய மூடு, உன் பேர் வாய மூடு, உம்மால உன் பேர் வாய மூடு, உன் பேர் வாய மூடு, உன் பேர் வாய மூடு, உன் பேர் வாய மூடு, உன் பேர்
என் பேரு என் பேர் என் பேர் என் பேர்
டேய் டேய் கடங்க
வாய மூடு. மூக்குல பூரா விட்டுடுவேன்.
மூக்குல புறா விட்டுரு.
பேர கேட்டியா?
கேட்டுங்க.
அவ சொன்னாளா? சொல்லல. அவள் பெயரை சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்கப் போகிறேன்.
என் பேரு லோகிதாசன்.
ஆமா, உன் பெயர் என்ன?
என் பேர்
மூடுவாய
ஊடுவாய. உன் பெயர் என்ன?
இருடா.
மூடுவாய
என்னடா கொசு ஓட்டி நடக்கிற?
பேர் உன் பேர் என்ன?
யாப்பா
மூடுவாய்.
பேர் சொல், உன் பேர் என்ன? வேற உன் பேர் என்ன?
யாப்பா
பேர் சொல் தெரியாதே, உன் பேர் என்ன?
யாப்பா வாய மூத்து சூத்தாஜா சொல்லுவாங்க.
அதே போல அவரை பேரை கேட்கறதுக்கு அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாய் மூடுனா பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா,
முடிஞ்ச அப்ப கேளு.
நான் ஒரு முட்டை துண்ணை போட்ட பழுகுது. நல்லா இருக்குதாடி நாயா?
நல்லா இருக்குதுடா.
முட்டத்துண்டா நீ எப்பேற்பட்ட ஏய் வாய் வர கலர் அது கம்மு.
அது எப்பவும் ஆறுது.
டேய் நல்லா இருக்கு. அவன் நல்லா குடுக்கறான், நீ நல்லா வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னடா அது ஒரு காலம் நடக்காது.
அதுக்கு தான் கேட்டுங்கிறேன். நான் இருவ போவேன். அவன்
யாருமே தேவையில்ல.
அன்பே ஆறுயிரே கற்கண்டே நற்கனியே, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு, உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உன் பல்லு அழகு.
ஆஹா
ஐயோ ஐயோ, உன் பல்லில் இருக்கும் பத்து நாள் ஊத்தை அதை விட அழகு. அதையெல்லாம் விட இதான் இறங்கின.
இனிமேல் இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஒரு வாரம் விடுமுறை உனக்கு.
உனக்கு விவரம் பத்தாது.
ஒரு வாரம் விடுமுறை.
ஆறரை மூணு
மூணு கிலோ அரிசி வாங்கிக்க போ.
மாமா
ஏய் என்னையா என்ன
டேய் போடா உள்ள போடான்றேன்.
போவதா?
மாமா
ஏய் என்னடி
அச்சி உள்ள போ. ஏய் மாமா
தப்பட்டு அடிக்கிற மாமா, இதுக்கு தானே கம்பெனி வந்துருக்கோம்.
என்னையா?
நாங்க வெங்காயம் எடுத்து நின்னுங்கிறோம்.
ஏய் யாராமா? ஏய் யாரு?
அவர் தான் கம்பெனி கதாநாயகர்.
யாருங்க?
அதான் ஒரு ஒரு மணி நேரமா சித்திர வந்துக்கிறேன்.
யார்
இப்படி
யாருது?
யாருங்க?
யார் யார்
போயிட்டுங்க.
கீழே பாரு,
பையன் நல்லா விட்டு கொடுக்குறான் பின்னாடி.
மாமா
கீழே வேகத்தடை வச்சுக்கிற வேகத்தடை. யார்? சரி
டேய் போடா. மாமா I love you மாமா.
மாமா லவ் டபுள் போ. I love you, you love.
I love you too.
அடி மானே தேனே
கட்டிப்புடி மாமே தோல தொட்டுக்கடி, தேனே கட்டிப்புடி மாமே தோல தொட்டுக்கடி.
அடி மானே தேனே. ஆயிரத்தி எட்டு மட்டு மட்டு
மேல
நான் யார் தெரிகிறதா?
யார்?
இதோ தெரிகிறது பார், மகேந்திரன்.
ஆமா.
ஒரு நாடு.
ஐயோ
என் நாட்டு அமைச்சர் எனது பெயர் கரு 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 நாகம்.
ஐயோ, என்ன அமைச்சரா?
பிளாக்.
அமைச்சரை தெரியாது, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமாம், எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமர குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
ஒடார் பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆஹா.
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடினாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உன்னிடம் தண்ணீர் இருக்கிறதா?
இருக்குங்க.
தண்ணீர் இருக்கட்ட பிறகு
ஆ
உன்னை பார்த்த உன் மீது நான் அளவில் ஆசை வைத்து விட்டேன்.
உடனே
ஆ,
அடைந்தால் அடைவேன்,
உன்னை தான் இல்லை என்றால்
அது ஒரு காலம் முடியாது.
இந்த மண்ணில் மறைந்து விடுவேன். கட்டெடுத்த ஒரே ஒரு மொத்தம் ஞாக்கும் ஞாக்கும் ஞாக்கும்.
போயிடுற அந்த மண்ணுக்கு.
கேட்டா
ஐயன் கொக்கு சொல்றோம் உங்களுக்கு.
மல்லிகை போயிடு.
முத்தம் தர முடியுமா முடியாதா?
முடியாது.
சரி, என்ன துணிவு கொண்டா?
அட பாவி,
ஏழை இலவச கொடுத்து இருக்கிறேன். ஏழை இலவச கொடுத்து இருக்கிறேன். பாரடி முந்தானை இன்றோடு கொள்கிறேன்.
வேண்டா.
பாரடி முந்தானை இன்றோடு கொள்கிறேன். கொல்லமா முந்தானை விட.
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன்,
பாடுகிறேன், வாழ வழி தேடுகிறேன். போ போ போ, வாழ வழி தேடுகிறேன். போ போ,
அடிங்க ஐயா.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், வாழ வழி தேடுகிறேன்.
வாழ வழி தேடுகிறேன். போ போ போ.
விதியே உன் கையை நீட்டி வலை வீசலாம்,
ஆளுக்காரங்கெல்லாம்
அழகன் என்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பன் என்ற மனம் வாங்க யார் கூடுவார், யார் கூடுவார்? வாழ வழி தேடுகிறேன். போ போ போ.
நான் வாழிற வழி தேடு.